இது நடு ரோட்டில் நின்றுட்டு வழியே விடலை. அது வாயில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ளட்டாக இருந்துச்சு. நாங்கள் அதை எல்லா வண்டியுமே அப்படியே கிராஸ் பண்ணி தான் போச்சு. அப்புறம் நம்ம இங்கேருந்து போகிற வழியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, செம்ம குளிர். அதனால் சரி ஓகே நம்ம வந்து இறங்கி எங்கேயாவது வந்து ஏதாவது டீ ஏதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினாங்க. நான் அங்கேருந்து ஷூட் பண்ணியிருக்கேன். அப்படியே எல்லா பக்கமும் அப்படியே குகை மாதிரியே தான் இருந்துச்சு. கொஞ்சம் கூட இதாகவே தெரில. நாங்கள் ஒரு இடத்துல டீ குடிக்கிறோம் நிப்பாட்டுறோம். அந்த நான் கீழே ரூம்ஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்க. பார்க்குறதுக்கு என்னமோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த ரூம்ஸு அவ்வளோ இதாக இருந்துச்சு. இங்கெல்லாம் ஸ்டே பண்ணியிருந்தாங்க நிறைய பேர். சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீட்டில் வச்சு நம்ம மேகி வாங்கி சாப்பிடையில அந்த மேகியோட டேஸ்ட்டே தெரியாது. ஒரு வேளை சின்ன பிள்ளைகளுக்கு டேஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் அங்கே இருக்கிற போது நிறையா மோஸ்ட்லி நிறைய கடையில் மேகி தான். நாங்கள் நிப்பாட்டின கடையிலே மேகி தான் இருந்துச்சு. அதுலேயே நிறைய வெரைட்டி வெஜிடபிள், அப்புறமா காளான், மஷ்ரூம் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து இங்கே முருகன் கோயில் இருக்குதுன்னு சொல்லி எங்கள் அண்ணி சொன்னாங்க. நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டு முருகனை பார்க்காம போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கோயிலுக்கு சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிருந்தோம். இதுதான் என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் பூஜை ஜாமான் எல்லாமே வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டோம். கோயில் பக்கத்தில் வந்து உள்ளே வந்து ஒரு சில சன்னதியில் வந்து கேமரா அலோடு இல்லைன்னு இது பண்ணி வச்சுப்பாங்களா, அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து கேமரா அலோடு இல்லைன்னு வச்சு வச்சுருந்தாங்க. சாமியோட தரிசனம் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அர்ச்சனை பண்ண முடியல, நாங்கள் கொஞ்சம் டிலேயாக போனதுனால அங்கே பூசாரி அர்ச்சனை பண்ணுறவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு காணிக்கை மட்டும் செலுத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த அன்றைக்கி அப்படியே சுற்றி கும்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். நிறைய காலி இடம் இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க கொஞ்சமாக. அப்படியே சுற்றி கும்பிட்டு வரையில் அப்படியே ஒரு கேமரா வச்சு அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். கோபுரம்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. முருகன் கோயில்னால எல்லா இடத்துக்குமே ரொம்ப ஸ்பெஷல் தானே. அதுக்கப்புறம் இந்த வெள்ளைப்பூடு ஒன்று வாங்கினோம். அவங்க எவ்வளோ இதாக சொல்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள்.
இருநூத்தி எண்பது ரூபாய். எது நல்லா இருக்கு சொல்லுங்க. எல்லாமே நல்லா இருக்கு.
இது இந்த இது இந்த இருக்குல்ல, அதோட அது என்ன வாங்க வேண்டியதானே சிந்து? அதோட வாங்கினா நல்லா இருக்கும்ல.
கொத்தோட வாங்கி போறீங்களா? வாங்கி போறீங்களா?
அப்படி வாங்கினா வச்சு இது பண்ணால் ஒன்றும் செய்யாதுல்ல.
இருப்பா. இருக்க இருக்க காட்டை கொடுத்துக்கிட்டே இருக்குந்தாங்க.
இதே வாங்கிட்டு போயிரு.
இருக்க இருக்க காட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கு.
அதோட இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் ம்
இந்த நெஞ்சு நம்ம வெள்ளைப்பூடு எடுத்துட்டு அந்த வேர் யூஸ் ஆகுமா? ஆமா, இந்த நெஞ்சு சளி பிடிச்சிருக்குல்ல, அந்த நெஞ்சு சளிக்கெல்லாம் வந்து சாம்பிராணி புகை போட்டுங்க.
ஏய்.
சரிங்க, இது ஒரு கூடு இருக்கும்.
அதெல்லாம் ஒருத்தனை மட்டும் ரப் பண்ணி போட்டு
இந்த ஒத்த தலை மண்டை வலிக்கு அடிக்கும் கூடு ஒத்த இந்த போட்டா நசுக்கி அடிக்கும்.
நசுக்கி தலையில் தேய்க்கணுக்கா.
எப்படி போடணும்?
ஆமா.
மண்டை வலிச்சாதான் போடணும், மண்டை வலிக்காம போடணும்.
அப்புறமா சரின்னு சொல்லிட்டு அந்த பூண்டை பற்றி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க நீங்கள் பார்த்தீங்களா? நீங்களும் அந்த மாதிரி பூண்டெல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த பூண்டை எப்படியெல்லாம் பண்ணலாங்கிறதுக்கு இது ஒரு ஐடியா. அதுக்கப்புறம் ரோ என்ன ரோஜா தோட்டம்னு சொல்லிட்டு அங்கே வந்து வர்ற வழியில் டிக்கெட்லாம் வந்து ஐம்பது ரூபா அப்புறம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நீங்கள் இதை வந்து நான் வாய்ஸ் அவுட் கொடுக்குறத விட நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அதை பார்க்குறதுக்குமே அவ்வளோ இதாக சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடமுமே அவ்வளோ இதாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க.
அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே வந்து. நாங்கள் வந்து நிறையா இதில் வந்து ஃபோட்டோஸ்லாம் எதுவுமே எடுக்கல. ரோஜா வந்து ஒவ்வொன்றும் லாவெண்டர் கலர் ரோஜாலாம் நான் பார்த்ததே கிடையாது உண்மையிலேயே வந்து. அங்கே வந்து லாவெண்டர் கலர் ரோஜாலாம் இருந்துச்சு நிறைய. அங்கேயுமே வந்து ஃபோட்டோலாம் எடுத்து கச்சிட்டியாக உடனே வந்து கழுவி வந்து தர்றாங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் எடுக்கலை. நாங்கள் அந்த குகையில் வச்சு எடுத்ததோடு சரி. இங்கே சும்மா மட்டும் மொபைலில் மட்டும் ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டேன் நாங்கள் வந்து. இதெல்லாம் சேல்ஸ்க்கான்னு தெரியல. ஆனால் அதெல்லாம் சுற்றி உள்ளே போய் பார்த்தாங்க. நாங்கள் உள்ளே போய் பார்க்கல, வெளியிலே நின்றுட்டு பார்த்துட்டோம். இங்கேருந்து போகையில் அது பக்கத்தில் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப பெருசாலாம் இல்லை இல்லை சரி நம்ம அப்படியே உள்ளே வரைக்கும் போயிட்டு வருவோன்ட்டு போய்க்கிட்டே இருக்கும். போக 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 எத் எவ்வளோ தூரம் போனோம்னே எங்களுக்கு தெரில. அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. இந்த இடமுமே வந்து கூட்டமாக தான் இருந்துச்சு, ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, வீடியோஸ் எடுக்கிறதுக்கெலாம் ஒரு சூப்பரான பிளேஸ் தான் சொல்லணும். ரோஸா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு, அப்புறம் சைஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸு அந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. இங்கேருந்து நாங்கள் போகிறோமா, இங்கேருந்து போகையில் கூட்டமாக இருக்குது, சரி இந்த இடம் மட்டும்தான் போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த இடம் போய் வெளியில் வரோம், அங்கேயும் இருக்குது. அங்கிட்டிருந்து வெளியில் வரோம், அங்கேயும் இருக்குது. அவ்வளோ இதாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ரோஜாலாம் பார்க்குறதுக்கு. செம்மையாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாரெல்லாம் வந்து கொடைக்கானல் போயிருக்கீங்க, இந்த இடம்லாம் யாரெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. ஆனால் என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரில. ஆனால் அது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அதனால் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பையன் டிக்கெட்டே எடுக்காமல் மேலேருந்து ரெண்டு பசங்க குதிச்செல்லாம் உள்ளே வந்தாங்க. அதெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணலை. ஆனால் உள்ளேருந்து குதிச்சு வந்தாங்க. ஐம்பது ரூபா தானே, இதுக்கு கூட மேலேருந்து குதிச்சு வராங்களே அப்படின்னு நினச்சோம். ஆனால் அதெல்லாம் சேஃப் இல்லை, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து ரசித்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் லவ்வை வந்து கமெண்ட்லையும் சப்ஸ்கிரைப்லையும் லைக்லேயும் வந்து நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் எல்லா இடமும் சுற்றி பார்த்தோம். நிறையெல்லாம் வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியாது, அவ்வளோ தூரம் இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கே ரொம்ப போர் அடிச்சிடும். அதனால் ஒரு சில இடத்துக்கு பக்கத்தில் போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இடத்துல மட்டும் நாங்கள் வந்து வீடியோவாக வந்து ஷூட் பண்ணிக்கிட்டோம். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எப்படி இருந்துச்சு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு, எந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா வந்து நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நானும் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ கீழே வந்து எந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஃபுட் சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அந்த ஃபுட் சேலஞ்ச் பண்ணலான்னா எந்த ஃபுட் வச்சு சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. நிறைய பேர் ஆனால் வீடியோ பார்க்குறீங்க, ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் வீடியோஸ் அந்தளவுக்கு நிறைய பேர் பார்க்குறதில்ல. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமைக்கி ஆல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். நிறைய இடத்தெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா பார்த்தா சின்ன பிள்ளைங்க விளையாடுற இடம் வந்து ஒரு சின்ன ஒரு மினி இது மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து பசங்களெல்லாம் வந்து விளையாட வைக்கிறதுக்காக வந்து வந்துட்டோம். அதில் வந்து தௌசண்ட் ருபீஸ் அந்த கார்டில் வந்து பே பண்ணால் ஒவ்வொரு கேமுக்கும் இவ்வளோ அமௌண்ட்டு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து அந்த கேம்லாம் வந்து வந்து விளையாண்டாங்க. செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணாங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பர் சூப்பரான வீடியோலாம் வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது உளறி இருந்தேன் அப்படின்னா மன்னித்து கொள்ளுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.